1944 மார்ச் 1ஆம் தேதியன்று கொல்கத்தாவில் பிறந்தவர் புத்ததேவ் பட்டாச்சார்யா. பண்டிட் குடும்பத்தைச் சேர்ந்த இவர் சிறு வயதிலேயே கம்யூனிஸ்ட் கட்சியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார். 1964ஆம் ஆண்டு பட்டப்படிப்பை முடித்த பட்டாச்சார்யா சிபிஎம் கட்சியில் உறுப்பினரானார். பொது வாழ்க்கையில் அர்ப்பணிப்புடன் செயலாற்றி வந்த பட்டாச்சார்யாவுக்கு வெகு விரைவிலேயே கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜனநாயக இளைஞர் கூட்டமைப்பு மாநில செயலாளர் பதவி கிடைத்தது. பின்னர் 1977ஆம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் முதன்முறையாக இடதுசாரி அமைப்பு ஆட்சியை பிடித்தது. அப்பொழுது காசிப்பூர் சட்டப்பேரவையில் போட்டியிட்டு முதல் முறையாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1977ஆம் ஆண்டு தொடங்கி 2000ஆம் ஆண்டு வரை மேற்கு வங்க சட்டசபை தேர்தலில் இடதுசாரி கட்சியை தொடர்ச்சியாக வெற்றி பெற வைத்தார். அதுவரை மேற்கு வங்கத்தின் முதலமைச்சராக இருந்த ஜோதிபாசு மரணத்திற்கு பிறகு பட்டாச்சார்யாவுக்கு முதலமைச்சர் நாற்காலி தேடி வந்தது. 2001ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து 2 முறை முதலமைச்சர் பதவியை வகித்தார் பட்டாச்சார்யா. இன்று மேற்கு வங்க மாநிலம் மம்தாவின் திரிணாமுல் congress கட்சியின் கோட்டையாக விளங்குகிறது. ஆனால் அதற்கு முன்பு 34 ஆண்டுகள் வரை இடதுசாரி அமைப்பின் கோட்டையாக தக்க வைத்ததற்கு புத்ததேவ் பட்டாச்சார்யா முக்கிய காரணமாவார். சிறந்த கவிஞராக, மொழிபெயர்ப்பாளராக, இலக்கிய ஆளுமை கொண்ட புத்ததேவ் பட்டாச்சார்யா முதுமை காரணமாக ஓய்வு எடுத்து வந்தார். சமீபத்தில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போது கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் புத்ததேவ் பட்டாச்சார்யா ஆதரவு கேட்பது போல AI தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட வீடியோ ஒன்று வெளியாகியிருந்தது. இந்நிலையில் சில நாட்களாக சுவாச கோளாறு காரணமாக சிகிச்சை எடுத்து வந்த புத்ததேவ் பட்டாச்சார்யா ஆகஸ்ட் 8ஆம் தேதி காலை 9:30 மணியளவில் காலமானார். மேற்கு வங்க மாநிலத்தின் 7வது முதலமைச்சராகவும் அரசியல் வாழ்க்கையில் 5 தசாப்தங்களுக்கு மேலாக பணியாற்றிய புத்ததேவ் பட்டாச்சார்யாவுக்கு india முழுவதும் உள்ள அரசியல் கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.